மகரம் ராசி நண்பேண்டா எந்த ராசிக்காரங்க கிட்ட எப்படி பழகணும்? முதல்ல மகர ராசிக்காரங்க ரொம்ப அற்புதமான குணமுடையவர்கள். அதாவது ஒரு வியாபாரிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா காலச்சக்கரத்துக்கு பத்தாவது இடம், தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். கர்மத்தினுடைய அதிபதியான சனி பகவான் உங்களுடைய ராசி அதிபதி. எதுலேயுமே ஒரு தர்மமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், நாலு பேருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை மனதில் வச்சுருப்பீங்க. அதெல்லாம் கரெக்டாக செய்வீங்க. வேலைன்னு வந்துக்கிட்டால் நீங்கள் வெள்ளைக்காரன் தான். அதே மாதிரி எந்த ஒரு தொழில் எடுத்தாலும் அந்த தொழிலில் முழு நேரமும் முழு மைண்டும் அதுக்குள்ளே தான் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பலருக்கு நீங்கள் ஒரு ஒரு தொழில் சொல்லி கொடுத்து பலரை உயர வைக்கக்கூடிய ஆள். ஆனால் உங்களுக்கு சில அந்த தொழில்களில் நீங்கள் பல சிக்கல்கள், பல தடைகளை உருவாக் உருவாக்கும். அதிலிருந்து மீண்டும் மீண்டும் எந்திரிச்சு ஒரு ஃபினிக்ஸ் பறவை மாதிரி வெளியே வரக்கூடிய சக்தி உண்டு. புரிஞ்சுக்கிங்களா? எப்போவுமே அதே போல் நல்ல வருமானம் பார்க்கக்கூடியவர். ஆனால் குடும்பத்தை கொஞ்சம் கவனிக்க மாட்டோமோ அப்படிங்கிற ஒரு இது இருக்க தான் செய்யும். ஏன்னா மனைவியை சொல்லுவாங்க, பிள்ளைகள் சொல்லும், நீங்கள் எவ்வளோ உழைக்கிறீங்க, நல்லா இது பண்ணுறீங்க, எங்களுக்கு நிறைய ஸ்பெண்ட், அதாவது எங்களுக்காக நிறைய மணி இது பண்ணுறீங்க, ஆனால் எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணுற டைம் கம்மியாகலாம் இருக்குது அப்படின்னு மனைவி மக்கள் சொல்கிற அளவுக்கு இந்த மகர ராசிக்காரங்க எப்போவுமே உழைப்பின் மேலும் நம்பிக்கையின் மேலும் ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடியவர்கள். இவர்களுக்கு உழைக்கக்கூடியவர்களை கண்டால் ரொம்ப பிடிக்கும், நேர்மையானவர்களை கண்டால் ரொம்ப பிடிக்கும். அப்போ இவரை பலருக்கு பிடிக்குமா அப்படின்னு கொஞ்சம் கஷ்டம் தானே, அது கொஞ்சம் கஷ்டம்தான். அப்போது மற்ற ராசிக்காரங்க இவங்ககிட்ட பழகுவாங்களா அல்லது இவங்க மற்ற ராசிக்காரங்கிட்ட எப்படி பழகுவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல மேச ராசி, விருச்சிக ராசி ரெண்டு செவ்வாயுடைய ராசி. எப்போவுமே சொல்லுவாங்க சனி பகவானுக்கும் செவ்வாய்க்கும் கொஞ்சம் ஆகாது அப்படிம்பாங்க. ஆனால் கொஞ்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க எதையுமே வேகமாக செய்யணும், உடனே செஞ்சு முடிக்கணும் அப்படிம்பாங்க. இவங்க எதுலேயுமே நிதானமாக தான் செயல்படுவாங்க. வாங்க சார், ஏன் சார் இப்படி இருக்கீங்க, கொஞ்சமாவது சுறுசுறுப்பாக இருங்களேன். இவங்க சுறுசுறுப்பு தான், நிதானமாக செயல்பட்டாலும் சுறுசுறுப்பு தான். இவங்க சுறுசுறுப்போட பல மடங்கு சுறுசுறுப்பை எதிர்பார்ப்பாங்க. அந்த ஜெட்டு வேகம், அதுக்கு இவங்க ஈடு கொடுக்க மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் அந்த ரெண்டு ராசிக்காரங்களுமே ஒதுக்கி வச்சுக்கிடுவாங்க. ஆனால் கொஞ்சம் பழகுவாங்க கொஞ்சம். அதே நேரத்தில் வந்து சில நேரங்களில் அந்த விருச்சிக ராசிக்காரங்க கூட கொஞ்சம் அந்யோன்யமாகக்கூடிய பழகக்கூடிய, ஏன்னா கொஞ்சம் அவங்களால இவங்களுக்கு லாபமும் அவங்க இவங்களால அவங்களுக்கு ஒரு உதவிகளும் கிடைக்கும். அந்த அந்த ஸ்பீடு வேகத்தை சில நேரங்களில் இவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டில் வந்து மேசத்துட்டு கொஞ்சம் இருக்காது, புரிஞ்சுக்கிங்களா? அடுத்தால பார்த்தீங்கன்னா ரிஷபராசி, துலாம் ராசி ரெண்டுமே சுக்கிர பகவானுடைய ராசி. கண்டிப்பாக இவங்களுக்கு மகர ராசிக்காரங்க ரொம்பவே பிடிக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் அவங்க இவங்களுடைய ஆலோசனைகளை அற்புதமாக கேட்டுக்கிடுவாங்க. ஏன்னா இவங்க கரெக்டாக அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக பண்ணி கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இல்லைன்னா என்னையா மகர ராசிக்காரங்க அவங்கள்ட்ட இருப்பாங்க. அப்போ கண்டிப்பாக ரிஷப ராசிக்காரங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி துலா ராசிக்காரங்க ஏற்கனவே அவங்க திராசு நேர்மை, இவங்களும் ஒரு தொழிலில் நேர்மை. அப்போ இவங்க ரெண்டு பேத்துக்கும் நல்ல கூட்டு, சில நேரம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டு பிஸ்னஸ் கூட என்ன செய்வாங்க, அற்புதமாக அமைவாங்க. சில நேரம் இந்த ரெண்டு ராசிக்காரங்க அமைஞ்சிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரே துறையில் வேலை பார்ப்பாங்க. லாயராக இருப்பாங்க, ஒரே துறை மருத்துவராக இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரே துறையில் அவங்க வந்து தொழில் செய்கிறதோ வேலை செய்கிறதோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இல்லாட்டி இந்த ரெண்டு ராசிக்காரங்க அமைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டிலேருந்து ஏதாவது ஒரு தொழிலை உருவாக்குறது, இல்லாட்டா ஏதாவது ஒரு ஒரு தொழில் பெரிய தொழிலை இவங்க ரெண்டும் சேர்ந்து பெரிய அளவில் உருவாக்கி பெரிய அளவில் சாதிக்கக்கூடிய ஆற்றலை இவங்க அற்புதமாக கொண்டாடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த ரிஷப ராசிக்காரங்கிட்டையும் துலா ராசிக்காரங்கிட்டையும் இவங்களுடைய நட்பு ரொம்ப சூப்பராக அற்புதமாக அமைஞ்சிருப்பாங்க. அதில் துலா ராசிக்காரங்களுடைய நட்பு ரொம்ப விசேஷமாக இருக்கும். அடுத்தால புதன் பகவானுடைய ராசியான மிதுன ராசிக்காரங்க, கன்னி ராசிக்காரங்க இவங்கள்ட்ட கரெக்டாக பழகுவாங்க. கொஞ்சம் மிதுன ராசிக்காரங்களும் சரி இவங்க ராசிக்காரங்களும் கொஞ்சம் கணக்கியலாக பழகுவாங்க. சார் கொடுக்கல் வாங்கல் கரெக்டாக இருக்குது, அதனால இவங்களுடைய பழக்க வழக்கம் இருக்கும். அதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சில நேரம் மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல சிக்கல் ஆகிட்டுன்னா ரெண்டு பேருமே கொஞ்சம் ஒதுங்கிடுவாங்க. கணக்கு வழக்கில் கரெக்டாக இல்லை, நம்ம ஒதுங்கிக்கணும். ஏன்னா இது ஆறு எட்டு ராசி, அவங்களும் மிதுனமே கரெக்டாக தான் இருப்பாங்க, சனியும் கரெக்டாக தான், இங்கே மகர ராசியும் கரெக்டாக தான் இருப்பாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒரு குறிப்பிட்ட டயத்தில் ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ஒரு குடுக்கல் வாங்கல ஏதாவது ஒரு விஷயத்தில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிரும். நல்லவங்க தான், ஆனால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிரும். அதுக்கப்புறம் அவங்க வந்து கொஞ்சம் ஒதுங்கிக்கிடுவாங்க. அவர் கெட்டவர் இவர் கெட்டவர் அப்படி சொல்ல மாட்டாங்க, ஆனால் ஒதுங்கிடுவாங்க. புரிஞ்சுக்கிட்டா? ஏன்னா சில நேரங்களில் ஏதாவது கணக்கில் வந்து கொஞ்சம் கூட குறையா வந்து வந்து நின்றக்கூடிய அமைப்புகள் உண்டு. அடுத்தால பார்த்தீங்கன்னா கடகராசி, சந்திர பகவானுடைய ராசி. இவங்க தேவைக்கு மகர ராசிக்காரங்களை பயன்படுத்திக்குவாங்க. யார்? கடகராசிக்காரங்க. அதே மாதிரி அவங்களுக்கு தேவை இருந்தாலும் இவங்க வந்து அவங்க கூட பழகுவாங்க. அவங்க தேவைகளை உணர்ந்து மட்டும் பழகிக்கிடுவாங்க. அதனால் இது இவங்களுடைய பழக்க வழக்கம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பர்சன்டேஜ் தான் சரி வரும். அடுத்தால சூரிய பகவானுடைய சிம்ம ராசிக்காரங்க, அவங்க எதுவுமே ஹெட் வெயிட்டாக இருப்பாங்க. இவங்கள ஒரு வேலைக்காரங்க அந்த ஸ்டேஜ்லேயே பார்ப்பாங்க. எதுலேயுமே இவங்களை வந்து உயர்ந்துடக்கூடாது, நம்ம இவங்களை ஒரு மட்டம் தட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கரெக்டாக வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் இவங்க மகர ராசிக்காரங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை இருந்ததுன்னா செய்வாங்க. ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஒதுங்கியே உட்காந்துக்கிடுவாங்க. ஏன்னா ஆறு எட்டு சஷ்டாங்கம், புரிஞ்சுக்கிங்களா? அந்த அளவுக்கு இவங்க இருக்கிறதுனால இவங்களுடைய பழக்க வழக்கங்கள் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. அடுத்தனால குருவுடைய ராசியான தனுசு ராசிக்காரங்க, அடுத்தது மீன ராசிக்காரங்க. இவங்க ரெண்டு பேரும் சூப்பராகவே மகர ராசிக்காரங்க பழகுவாங்க. ரொம்ப அற்புதமாக பழகுவாங்க. சில நேரங்களில் இவங்களுடைய தொழில் கூட்டு விஷயம், அதாவது குடும்ப விஷயங்களை ஒருத்தர் ஒருத்தர் அனலைஸ் பண்ணுறது, குடும்ப விஷயங்களில் தேவையான அளவு உதவிகளை கேட்குறது, அதே மாதிரி குடும்ப விஷய குடும்ப சுப நிகழ்ச்சிகளுக்கு அவங்கள கூப்பிட்றது, அவங்க இவங்கள கூப்பிட்றது, இதெல்லாம் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே இந்த மகர ராசிக்காரங்க தனுசு ராசிக்காரங்கிட்டையும் சிறப்பாக பழகுவாங்க. மீன ராசிக்காரங்கிட்ட கொஞ்சம் அதிகமாகவே பழகுவாங்க. அவங்க எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அவங்ககிட்ட மீன ராசிக்காரங்கிட்ட சில விஷயங்களை கேட்டு பயன்பெறுவாங்க. அதே மாதிரி மீன ராசிக்காரங்க இவங்களுடைய இவங்களுடைய அன்பு இருந்தால் நமக்கு நல்லது அப்படின்னு எப்பவுமே நினைக்கக்கூடிய அமைப்பு உங்கள்கிட்ட உண்டு. அதே மாதிரி உங்கள் ராசியை, அதாவது உங்கள் ராசி அதிபதியான சனி பகவானே கும்பராசிக்கு அதிபதி. அப்போ நீங்கள் கும்பராசிக்காரங்கிட்ட சரியாக பழக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுலேயுமே கொஞ்சம் இடைஞ்சல் இருக்குது, கொஞ்சம் ஈகோ இருக்க தான் செய்யும். பழகுவீங்க, புரிஞ்சுக்கிங்களா? அந்த உழைப்பில் வந்து அவங்க அவங்களுடைய திறமை வேறு மாதிரி இருக்கும், உங்களுடைய திறமை வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம கொஞ்சம் மாடு மாதிரி உழைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது மகர ராசிக்காரங்க. அவங்க உழைப்புலையும் தெளிவாக உழைக்கணும், புத்திசாலித்தனமாக உழைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதில் சில நேரங்களில் உங்கள்கிட்ட வந்து அவங்க வந்து ஈடு கொடுக்க முடியாது. அப்படி ஈடு கொடுக்க முடியாததுனால அவங்க உங்களுடைய பழக்க வழக்கங்கள் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் தான் அந்த பழக்க வழக்கங்கள் இருக்கும். இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்தையும் கேட்டுக்கிடுவாங்க. இருந்தாலும் சார் அவர் நம்மளை மாதிரி கிடையாது அப்படின்னு ஒரு ஒரு ஒதுக்கல் பேச்சுவார்த்தை இந்த ரெண்டு பேர்த்தையுமே எப்பவுமே இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. புரிஞ்சுக்கிறீங்களா? அதனால் எப்படி எந்த ராசிக்காரங்க எப்படி எப்படி பழகுவாங்க அப்படிங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இந்த மகர ராசிக்காரங்க எப்பவுமே எல்லாத்தையும் நேர்மையோடு பழகுவோம். அப்படியே ஒரு நேர்மையோடு நம்மளுடைய பயணத்தை சூப்பராக கொண்டு போவோம். இன்னும் மற்ற ராசிகளுக்கு பார்ப்போம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் பயன்படுத்தி சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜீரோ கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் டேட்டா பார்த்து பிளேஸ் பார்த்து டைம் பார்த்து நேம் பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன், அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.